ஓம் சரவணபவாய.
ஓ முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். நாம் இப்போது பழனி என்ற பெயரும் ஆவினன்குடி என்ற பெயரும் வர காரணம் தெரிந்து கொள்ளலாம். ஆவினன்குடி என்ற பெயர் வர காரணம், ஒரு முறை கோபம் கொண்ட திருமால் திருமகளை புறக்கணித்தார். தனது பதியை அடைய விரும்பிய திருமகள் தவம் இருந்து பலம் பெற்றாள். அந்த இடமே பழனியாகும். விஸ்வாமித்திரரும் வசிஷ்டரும் இருவரிடையே நடந்த போரில் விஸ்வாமித்திரர் ஆயுதத்தை வென்றதால் அகம்பாவம் கொண்டது காமதேனு. இதனால் ஏற்பட்ட பாவம் தீர காமதேனு வழிபட்ட தலம் பழனி. உயிர்கள் எல்லாம் வாழ்வது என்னால்தான் என்று கர்வம் கொண்ட சூரிய பகவானை சபித்தார் சிவபெருமான். சாபம் தீர பூஜித்தான் சூரிய பகவான். சிவபெருமானுக்கு தெரியாமல் தட்சன் யாகத்தில் கலந்து கொண்டதால் ஈசனிடம் தண்டனை தண்டனை பெற்ற அக்னியும் வாயு பகவானும் வந்து வழிபட்டதால் இந்த இடம் திரு ஆவினன்குடி என்று பெயர் பெற்றது. திரு என்றால் லட்சுமியை குறிக்கிறது. ஆ என்றால் காமதேனுவை குறிக்கின்றது. இனன் என்றால் சூரியனை குறிக்கின்றது. கு என்றால் பூமியை குறிக்கின்றது. டி என்றால் அக்னி, வாயு பகவான் ஆகியோர் இருவரையும் குறிக்கின்றது. இவர்கள் அனைவரும் தவமிருந்து பலம் பெற்றதால் இந்த இடத்திற்கு பழனி என்ற பெயர் திரு ஆவினன்குடி என்று ஆனது. அகத்தியர், ஔவையார், நக்கீரர், சிகண்டி முனிவர், அருணகிரிநாதர், கச்சியப்பர், பொய்யாமொழி புலவர், முருகம்மை, மாம்பழ கவிச்சிங்க நாவலார், பகழிக்கூத்தர், சாது சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், வள்ளிமலை சுவாமிகள் உள்பட நூற்றுக்கணக்கான மேற்பட்டோர் பாடிய திருத்தலம் பழனி. ஒரு முறை நார் நாரதரை வாழ்த்தி அபூர்வ மாங்கனி ஒன்றை கொடுத்தார் பிரம்மன். அந்த ஞானப்பழத்துடன் ஈசனை தரிசிக்க சென்றார் நாரதர். அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அதை மைந்தர்களுக்கு தர விரும்பினார் ஈசன். ஆனால் பழத்தை ஒருவருக்கே வழங்க முடியும். இதற்காக கணபதிக்கும் கந்தனுக்கும் போட்டி வைப்பது என்று ஒரு முடிவு செய்தார்கள். முதலில் உலகை வலம் வருகிறவர்களுக்கே அக்கனியை வழங்க வேண்டும் என்று நாரதரும் இறைவனும் ஆசைப்படுகிறார்கள். பெற்றோரே உலகம் என்று தாய் தந்தையரை வலம் வந்து விநாயகர் பழத்தை பெற்றுக்கொண்டார். மயில் வாகனத்தில் பயணித்து தாமதமாக வந்து சேர்ந்ததால் முருகனுக்கு பழம் கிடைக்காததால் கோபித்து கொண்டு கோமணத்துடன் தண்டாயுதபாணியாக தென் திசையில் வந்து சேர்ந்த இடம் சிவகிரி. சிவபெருமானும் உமையவளும் அங்கு வந்து அடியாருக்கு ஞானம் அருளும் ஞான பழம் நீ, அதனால் முருகன் வசிக்கும் மலை பழம் நீ என்று ஆசி வழங்கினர். பிறகு பழனி என்று மருவியது. கைலாயத்திலிருந்து சிவகிரி, சக்திகிரி ஆகிய மலைகளை அகத்தியருக்கு தந்தருளினார் இறைவன். அகத்தியரின் கட்டளைப்படி இந்த மலைகளை இடும்பன் என்றும் அசுரன் பொதிகைக்கு தூக்கிச் சென்றான். ஓய்வுக்காக ஒரு இடத்தில் அவற்றை இறக்கி வைத்துவிட்டு மீண்டும் எடுக்க முற்பட்ட போது முடியவில்லை. காரணம், சிவகிரி மீது ஏறி நின்ற ஒரு சிறுவன் யார் என்று பார்த்தால் அப்பன் முருகன். அவரிடம் போரிட்டு மாண்டான் இடும்பன். சிறுவனே முருகப்பெருமான் என்று உணர்ந்து இடும்பனின் மனைவி தன் கணவரை உயிர்ப்பிக்குமாறு முருகனிடம் வேண்டினாள். முருகன் அவ்வாறே அருளளித்து இடும்பனை தன் காவல் தெய்வமாக ஆக்கினார். என்ன ஒரு கருணை உள்ளம்! அவரது விருப்பத்தின்படி பழனிக்கு காவடி தூக்கி வரும் பக்தர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவதாக வரமும் தந்தருளி திருவிழா காலங்களில் பக்தர்கள் பூக்காவடி, வெள்ளிக்காவடி, பால் காவடி, சந்தனக்காவடி உள்பட்ட பலவேறு காவடிகளை எடுத்து வந்து ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமிக்கு நேர்த்திக்கடனாக செலுத்துவார்கள். அதனால் அப்பன் முருகனின் அருளும் இடும்பன் மூலமாக அனைவருக்கும் கிடைக்கப்பெற்றது. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். வெற்றிவேல் முருக முருகனுக்கு அரோகரா. பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகர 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 அரோகரா.